ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லொல்லு சபாவில் நடித்த சேஷு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் வந்து மாரடைப்பு காரணமாக வந்து இறந்து விட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு உருக்கமான பதிவு. நம்ம எல்லாருடைய மனதையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டுருச்சு. ஸோ அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கமல் சார் கூட என் வாழ்நாள் லட்சியமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ரேமில் அவர் கூட நான் நிற்கணும். எனக்கு டைலாக்கும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எனக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு எய்மாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞன். அவரால் தான் நான் சினிமாவுக்கு வந்து நடிப்புக்கு கண்டிப்பாக வந்திருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட இருக்கிறதுல நான் கண்டிப்பாக அவர் கூட நான் நடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி க்ளீனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பேசியிருக்காரு. ஆனால் ஆண்டவன் என்ன நினைத்தான் அப்படின்றது தெரில, அவர் வந்து இறந்து விட்டார். ஸோ அது வந்து ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பட் இருந்தாலும் சேஷு ஒரு நல்ல திறமையான ஒரு நடிகர் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ஆசை அப்படிங்கிறது நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் மக்களுடைய மனதை நிறைய வந்து ஈர்த்தார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக நடிகர் சேஷு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து பயங்கரமாக வேட்டை வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ 29ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட்டு. ஸோ நாலுலேருந்து சும்மா ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. So first target Erode. So ஈரோடில் கமல் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சாரம் வந்து மேற்கொள்ள இருக்கிறார். ஸோ பிரகாஷ் அவர்களை ஆதரித்து திமுகவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க. ஸோ மொத்தம் ஈரோடில் 3 ஏரியா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. காலையில் இருந்து இரவு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் 29ஆம் தேதி, 30ஆம் தேதி சேலம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான ஒரு முன்னோட்ட வீடியோ மக்கள் நீதி மய்யமுடைய இதில் வந்திருக்கு. ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஈரோடு சேலமில் இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வருகை மாஸ் காட்டிடுங்க, அவ்வளோதான். சென்னையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வச்சு செஞ்சுருவோம். அதே மாதிரி நீங்கள் ஈரோடு சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெறிக்க விட்டுருங்க, மறந்துடாதீங்க மக்களே, மறந்துடாதீங்க அப்படிங்கிறது தான். அடுத்து கல்லூரி மாணவிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிறத ஒரு பக்கம் ட்ரெண்ட் பண்ணுறாங்க. காலேஜ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடும் பொழுது ஒரு கல்ச்சுரல்ஸ் இந்த பாடல் வந்து போடப்படுது. நிறைய அந்த இண்டிபெண்ட் மியூசிக் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களா, அவங்களாம் அந்த மாதிரி கன்சர்ட் பண்ணும் பொழுது அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா பாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேப்பாக்கமே அதிர்ந்துச்சுன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தோனி அவர்கள் கிட்ட வந்து அவருடைய அன்பை சொல்லும் பொழுது ஒரு பெரிய மஞ்சள் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கண்மணி அன்போடு காதலன் அதை வந்து அப்படியே எழுதி காட்டியிருக்காங்க. சும்மா அதை காட்டும் பொழுது அப்படியே அரங்கமே அதிர்ச்சி அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படின்ற மாதிரி வேற லெவல் பண்ணிட்டாங்க. அடுத்து வினோதினி வைத்தியநாதன் அவர்கள் இப்போ தான் நியூவாக வந்து மக்கள் நீதி மையத்தில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் நீதி மையத்தில் வந்து கமல் சாருக்கும் சரி ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து போகுது. விஷன் வந்து நல்லா இருக்குது அவங்களுக்கு. ஸோ ராஜ்யசபா சீட்டு வேணும்னா கமல் சார் என்றைக்கோ போயிருக்கலாம், இன்றைக்கி எதுக்கு வந்து பார்க்கணும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாட்டுடைய நலன் தான், பிஜேபி வரக்கூடாது, பாசிசத்துக்கு எதிராக தான் கமல் சார் இருக்கார். மற்றபடி திமுக கூட அந்த ஒரு எதிர் கருத்து வந்து இருக்க தான் செய்யுது. எப்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திமுக அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப போல்டாக வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலுங்க. ஸோ பார்க்காதவங்க சன் நியூஸில் போய் பாருங்கள் அவங்களுடைய இன்டர்வியூ. ஸோ முடிஞ்சால் அவங்கள நேர்காணல் வச்சு நம்ம உங்களான் Kamal Haasan யூடியூப் சேனல்லையும் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடலாம். ஸோ அதை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு நம்ம சைடில் இருந்தும். ஸோ அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து வந்து ஜெயம் ரவி தக் லைஃப் படத்தில் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காராம். ஏன்னா 2 வட்டம் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ 2 வட்டம் மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணல. அதாவது கமல் சாருக்கு இங்கே வந்து கமிட்மெண்ட் ஆனதுனால அந்த 2 வட்டமும் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஏற்கனவே லிஸ்ட் ஆஃப் மூவிஸ் இருக்குது. ஜீனின்னு ஒரு படம் இருக்குது, தனி ஒருவன் 2 இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார் போல், என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாராம். அதனால தான் இப்போ வந்து சிம்பு வந்து துல்கர் சல்மானுக்கு பதிலாக வராங்க. ஏன்னா அவர் சூர்யா படத்தில் பிஸி ஆகிட்டார் துல்கர் சல்மான். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி இல்லாட்டி நிவின் பாலி, இந்த 2 பேருக்கு வந்து அழைப்பு வந்து விட்டுருக்காங்க ஜெயம் ரவி கேரக்டர் பதிலாக. ஸோ யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஆனால் கட்டிங்கில் கிளிப்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க தக் லைஃப் இது வரைக்கும் எடுத்தது. மணிரத்னம் வந்து செம ஹாப்பியாக செம்மையாக இருக்காராம், ஹாப்பியாக இருக்காராம். சரி, அடுத்து ஜீனி, நம்ம ஜெயம் ரவியோடைய இயக்குனர், புது இயக்குனர் அர்ஜுனன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேஆர் அவர் வந்து மொத மொத மைண்டில் வச்சு கமல் சார் தான் வச்சிருந்தாராம். பட் அவர் ஆஃபீஸில் போய் மீட் பண்ணும் பொழுது நியூவாக தானே பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு படம்லாம் வந்து கமல் சார் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார்ல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போட்டு ஜெயம் ரவிகிட்ட வந்து போயிருக்காங்க. அதுக்கடுத்து ஜெயம் ரவி ஓகே சொல்லிட்டாராம், சரிங்களா? ஸோ இந்த படம் நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிங்க, அடுத்து கமல் சார் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவினர் இன்றைக்கி கமல் சார் வந்து சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு அவர்கிட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு வாங்கோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டிஸ்கஷன் முடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல். ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு ஏதாவது தகவல் இருந்தால் நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you, bye.